பிஎஸ்சி படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம் நாம குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை பார்க்கலாம் உடுக்க இழந்தவன் கைபோலே என்பதற்கு வள்ளுவர் எதனை கேட்குறாங்க நட்பை தான் ஒப்பிடுறாரு நாம இன்னைக்கு பார்க்க போற அதிகாரமும் நட்பு அதிகாரம் தான் இதே கொஷின் பேப்பரில் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க சமய நடுநிலை பண்பு கொண்டது திருக்குறள் இதுக்கு கூற்றுக்கு காரணம் சொல்லுன்னு கேட்குறாங்க நாலுல எதை காரணமாக சொல்லுவேன்னு கேட்குறாங்க எல்லா சமயத்தவரும் இது நம் நூல் என்று கூறும் சிறப்பு பெற்றதால் கடவுள் உண்டு என்பவர் மட்டுமின்றி இல்லை என்பவரும் உவந்து ஏற்கும் சிறப்பு பெற்றதால் இனம் சாதி சமயம் வகுப்பு எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டது திருக்குறள் அதனால் மனித இனத்திற்கு பொதுவான ஒழுக்க அறிவும் அறிவுறுத்தப்படுவதால் ஒழுக்கமும் அறிவும் அறிவுறுத்தப்படுவதால் இதில் எந்த காரணத்தை சொல்லுவேன் அப்படின்னு கேட்குறாங்க எல்லா காரணமும் திருக்குறளுக்கு பொருந்தும் திருக்குறள் எல்லாமே இருக்கிறதுல எந்த சமயத்தையும் அது பின்பற்றவே இல்லை இதனால் அனைத்தும் சரிங்கிறது தான் ஆன்சரு உங்களுக்கும் எல்லா ஸ்டேஜ்லேயும் தேவையான ஒழுக்கத்தையும் அறிவையும் இது வழங்கும் டிஎன்பிஎஸ்சிக்காக மட்டும் இல்லை உங்கள் வாழ்க்கைக்கும் தேவை அதனால் திருக்குறளை படிங்க நட்பு அதிகாரம் எட்டாம் வகுப்பு ஓல்டு ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு நவில்தோறும் தோறும் நூல் நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு அடுத்து நான்காவது குரல் குரலை மெமரி பண்ணுங்க நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண் மெச்சென்று இடித்தர் பொருட்டு புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாம் கிழமை தரும் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அழிவினவை நீக்கி ஆரோயித்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு எட்டாவது குரல் நாம பார்த்த கொஷின் உடுக்கை இழந்தவன் கைபோலே ஆங்கே இடுக்கன் களைவதாம் நட்பு இது எட்டாவது குரலாக வருது உடுக்கை இழந்தவன் கைபோலே நட்பிற்கு வீற்றிருகை யாதனின் கோட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் துணை நட்பிற்கு வீட்டுகை யாதனே கோட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லினும் நட்பு இதோட பத்து குரலை பார்த்துட்டோம் இது மாதிரி மெமரி பண்ணிட்டு திரும்ப விளக்கமா பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் நட்பு இது எழுபத்தி ஒன்பதாவது அதிகாரம் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நட்பை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு அதாவது நமக்கு நட்பு மாதிரி செய்து கொள்றதுக்கு அரிய உறவு எதுவுமே இல்லையா எல்லா உறவை விடையும் மிகச்சிறந்த உறவு வந்து நட்பு அப்படின்னு சொல்லிட்டாரு ஃபஸ்ட்டு குரலை அதே மாதிரி நாம ஒரு செயலை செய்கிறோம் வினை அப்படின்னா செயல் காப்பு அப்படின்னா காவல் இப்போ நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு சிறந்த பாதுகாப்பாக எது இருக்குமா நட்பு தான் இருக்கும் அதை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு சிறந்த பாதுகாப்பு வேறு எவையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு அதான் நட்பு தான் வந்து மிகச்சிறந்த உறவு அதே மாதிரி அதுபோல அதே மாதிரி செய்கிற செயலுக்கு சிறந்த பாதுகாப்பும் நட்பு தான் அதை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு இப்போ கேள்வி கேட்கலாம் செய்கிற செயலுக்கு சிறந்த பாதுகாப்பாக வள்ளுவர் எதை சொல்கிறாரு அப்படின்னு கேட்கலாம் அதில் நட்புன்னு கொடுத்துருந்தா கண்டிப்பாக நட்பு தான் கொடுக்கணும் செய்கிற செயலுக்கு சிறந்த பாதுகாப்பு வேறு எவையும் இல்லை நட்பை போல வேற எதுவும் இல்லைன்னு சொல்லிடுறாரு ரெண்டாவது குரல் நிறைநீர நீரவைக்கேன்மை பிறைமதி பின்னீற பேதையார் நட்பு இது கேட்டிருக்காங்க அறிவுடையார் நட்பு எதை போன்றதுன்னு கேட்பாங்க டக்குன்னு கேட்டுருவாங்க நிறைநீராக நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீரை பேதையர் நட்பு இது குரல் தெரிஞ்சால் ஈஸியாக சொல்லலாம் அறிவுடையவரோட நட்பு வளர்பிறை மாதிரி வளரும் நிறை நீரவர் அப்படின்னா அறிவுடையவர் கேண்மைனா நட்பு பேதையர்னால் அறிவில்லாதவங்க அறிவில்லாதவங்க நட்பு தேய்பிரை மாதிரி நாளும் தேயும் ரெண்டு குரல் எடுத்துகிட்டு அதில் நாலு வார்த்தைகளை எடுத்து அப்படியே பொறுத்து கேட்கிட்டுருவாங்க நமக்கு திருக்குறள் எந்த அளவுக்கு தெளிவாக படிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு ஈஸியாக மார்க்கும் வாங்கிடலாம் ஓகேவா நாளும் வளர்றது வந்து அறிவுடையவங்களோட நட்பு நாளும் தேயுறது அறிவில்லாதவரோட நட்பு நபில் தோறும் நூல் நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு நபில் தோறும் நூல் நயம் போலும் அதாவது நம்ம படிக்க படிக்க நல்ல நூல்களை படிக்க படிக்க நமக்கு எப்படி இருக்கும் இன்பம் வரும் அதே மாதிரி பயில் தோறும் பயில் தோறும் அப்படிங்கிறது படிக்கும் போது நல்ல நூல்களின் பொருள்கள் கற்க கற்க இன்பம் தரும் அதே மாதிரி பண்புலையாளரோட நட்பு வந்து பழக பழக இன்பம் தரும் பயில் தோறும்னா பழக பழகிறது தான் பயில் தோறும்னு சொல்றாங்க இதுல நபில் தோறும் அப்படிங்கிறது கற்க கற்க நயம்ங்கிறது இன்பத்தை குறிக்கும் உடையாளர் தொடர்பு எதை போன்றது நபில் தோறும் நூல் நயம் போன்றது நபில் தோறும்னா கற்க கற்க பயில் தோறும்னாக்கா பழக பழக ஓகேவா அதை கரெக்டாக பார்த்துங்க நயம் அப்படின்னா இன்பம் அடுத்து நான்காவது குரல் நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு நட்புங்கிறது நகுதல் அப்படின்னா சிரிக்கிறது ஓகேவா நட்புங்கிறது சிரித்து பேசி பழகுவதற்கு மட்டும் இல்லை அதே மாதிரி நகுதல்னா சிரித்தல் நட்டல் அப்படின்னா நட்பு கொழுதல் இடித்தல் அப்படின்னா கடிந்துரைத்தல் நட்புங்கிறது சிரித்து பேசி பழகிறது மட்டும் இல்லை நண்பர் தவறு செய்யும்போது அதை கடிந்துரைத்து திருத்தி நல்வழிப்படுத்துகிறதும் நட்புதான்னு சொல்றாரு அதான் நகுதல் பொருட்டு நகுதல்னா சிரிக்கிறது நட்டல்னா நட்பு கொழுதல் இடித்தல்னா கடுந்துரைத்தல் ஐந்தாவது குரல் பாருங்க புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் கிழமை தரும் கிழமைன்னா உரிமை இருவர் சேர்ந்து இருந்தாலும் நெருங்கி பழகுதலும் நட்பாகாது ஒருவர் ஒருவர் ஒத்த மன உணவு இருந்தாலே அது நட்புரிமையை கொடுக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருந்தா அதுக்கு பேர் நட்பு இல்லை ரெண்டு பேரோட மனசும் சேர்ந்து இருந்தால் தான் அதுக்கு பேர் நட்புன்னு சொல்றாரு அடுத்து முகநக நட்பது நட்பன்று நெஞ்ச தகனக நட்பது நட்பு முகம் மட்டும் மலரும்படி நட்பு கொள்வது நட்பாகாது உள்ளமும் மகிழும்படி அன்பாக நட்பு கொள்வது தான் நட்பு முகநகனா முகம் மலருதல் அகநகன்னா உள்ளத்தை சொல்றது அகம்னா உள்ளம் சரியா முகநகனா முகம் மலர முக நக அப்படின்னா முகம் மலர இந்த வார்த்தைகளை கேக்குறாங்க தான் தெளிவா படிங்க அழிவினவை நீக்கி ஆறு அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு அழிவை தரும் துன்பத்திலேருந்து நண்பனை விளக்கி அவனை நல்வழியில செலுத்தணும் அவனுக்கு அழிவு நேரும் போது உடனிருந்து தானும் அதில் பங்கேற்கணும் அவனை மீக்கணும்னு சொல்றாரு ஆறுனா நல்வழி படுக்கிறது நல்வழி ஆறுனா நல்வழி உயிர் அப்படின்னா செலுத்தி அல்லல்னா துன்பம் அல்லல்னா துன்பம் ஃப்ரெண்டை வந்து நண்ப துன்பத்துலேருந்து நீக்கி தான் சிறந்த நட்புன்னு சொல்கிறாரு அடுத்து எட்டாவது குரல் உடுக்க இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கன் களைவதாம் நட்பு உடுத்தி ஆடை நவ் நழுவும் போது சாதாரணமாக ஆடை லைட்டாக திரும்ப நவுந்தா கூட நம்ம கையை அணிச்சையா போய் நொகிறோம் இல்லையா சரி பண்ணும் இல்லையா அதே மாதிரி நம்ம நண்பன் நமக்கு துன்பம் வரும்போது அவனுக்கே தெரியாம டக்குன்னு வந்து ஹெல்ப் பண்ணுவான் அவன்தான் நண்பன் அவனை மாதிரி ஒரு நண்பனை தேடி கண்டுபிடி அப்படின்னு எய்த்தே சொல்லி கொடுக்குறாங்க உடுக்கைனா ஆடை இடுக்கன்னா துன்பம் களைவதுனா நீக்குவது ஓகேவா நட்புக்கு வீட்டுகை யாதனின் கோட்பின்றி ஒள்ளும் வாய் ஊன்றும் நிலை நட்புக்கு சிறந்த நிலை எது அப்படின்னு கேட்டா எப்போதும் வேறுபடுதல் இல்லாமல் இயலும்போது எல்லா உதவியும் செய்து தாங்குதல் தான் வந்து நட்பு கோட்பின்றினா வேறுபாடு இல்லாமல் ஊன்றும் அப்படின்னா தாங்கும் ஊன்றும்னா தாங்கும் கோட்பின்றினா வேறுபாடு இல்லாமல் அடுத்து பத்தாவது குரல் இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லெனும் நட்பு இவர் எமக்கு இத்தகைய அன்பினர் நாயவருக்கு இத்துணை சிறப்புடையவர் அப்படின்னு புகழ்ந்து சொன்னோம்னா அது வந்து கீழான நட்புன்னு சொல்கிறார் திருவள்ளுவர் புனைதல் அப்படின்னா புகழ்தல் புல் அப்படின்னா கீழான அப்படின்னு அர்த்தம் புல்னா கீழான நான் இவரோட இவ்வளோ ஃப்ரெண்டு இவர் எனக்கு இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்லாம் சொல்லிக்கிட்ட அது வந்து கீழான நட்புன்னு சொல்கிறாரு அடுத்து ஆசிரியர் குறிப்பு திருவள்ளுவர் இவரோட வேறு பெயர்கள் பொருந்தாதது அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பெயர் மூணு கொடுத்துட்டு வேற ஏதாவது ஒன்று சேர்த்து கேட்டுருவாங்க முதற் பாவலர் பொய்யில் புலவர் பெருநாவலர் சென்னாபோதர் பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமேன்னு சொன்னது பாரதிதாசன் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொன்னது பாரதியார் அதே மாதிரி திருக்குறள் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று குரல் வெண்பாக்களால் ஆனது குரல் எனவும் மேன்மை கருதி அதோடய திரு அப்படிங்கிறத சேர்த்துருக்காங்க ஓகேவா அதனால தான் திருக்குறள் இதை உலக பொதுமறைன்னு சொல்கிறோம் அறம்பொருள் இன்பம்னு மூணு பிரிவுகள் முப்பாலாக இருக்குது இது எல்லாமே தெரிஞ்சது தான் இதோட சிறப்பாக ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா திருக்குறள் எந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ரெண்டு இடம் சொல்லுவாங்க இதை திரும்ப திரும்ப கொஷினில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க அடிக்கடி கேட்குறது இதை மொழிபெயர்த்தது கூட கேட்பாங்க வீரமா முனிவர் லத்தின்லையும் ஜியு போங்கிலையும் மொழிபெயர்த்திருக்காரு அடுத்து எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள் ருஷிய நாட்டு துளைக்காத க்ரம்லின் மாளிகையில் சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் வைக்கப்பட்டிருக்கு ருஷ்ய நாட்டில் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க இங்கிலாந்து நாட்டு அருங்காட்சியகத்தில் திருக்குறள் வந்து விவிலியத்தோட வச்சுருக்காங்க முக்கியமானது எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க நன்றி